கிழக்கு கடற்கரை சாலையில் மேலும் இரண்டு சுங்கச்சாவடிகள் திறக்கப்பட உள்ளதால் விழுப்புரத்திலிருந்து மயிலாடுதுறைக்கு செல்வதற்கு இனி அதிக செலவு ஏற்படும் சூழல் உருவாகியுள்ளது. இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் விழுப்புரம் மயிலாடுதுறை வழித்தடத்தில் நூற்று எழுபத்து ஒன்பது கிலோமீட்டர் நீள E C R சாலையை ஆறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அகலப்படுத்தும் பணிகளை மேற்கொண்டுள்ளது. அந்த வகையில் இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் E C R சாலையில் கங்காரம்பாளையம் மற்றும் கொத்தையில் இரண்டு புதிய சுங்கச்சாவடிகளை அமைக்க உள்ளது. இதன் மூலம் தமிழகத்தில் மொத்த சுங்கச்சாவடிகளின் எண்ணிக்கை எழுபத்து இரண்டாக உயர்த்தப்படுகிறது. ஜீப்கள், வேன்கள் மற்றும் இதர இலகுரக மோட்டார் வாகனங்கள் ஒரு வழி பயணத்திற்கு கொத்ததை சுங்கச்சாவடியில் நூற்று இருபத்தைந்து ரூபாய் செலுத்த வேண்டும். இலகுரக வர்த்தக வாகனங்கள், மினி பஸ்களுக்கு கட்டணம் இருநூறு ரூபாயாகவும் பேருந்துகள் மற்றும் லாரிகளுக்கு நானூற்று இருபத்தைந்து ரூபாய் கட்டணமும் விதிக்கப்படுகிறது. கங்காரம்பாளையம் சுங்கச்சாவடியில் கார், ஜீப், வேன் மற்றும் இதர இலகுரக வாகனங்கள் ஒரு வழியாக செல்ல அறுபது ரூபாய் செலுத்த வேண்டும்.